வணக்கம். ரேவதி நட்சத்திரம் Meena Rasi பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 10 பொருத்தம். உத்திராடம் 2, 3 4ஆம் பாதம் மகர ராசி மட்டும் 10க்கு 10 பொருத்தம் உண்டு. 9 பொருத்தம். உத்திராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசி மட்டும் 10க்கு 9 பொருத்தம். 8 பொருத்தங்கள். உத்திரம் 2, 3 4ஆம் பாதம் கன்னி ராசி, அனுசம் விருச்சிக ராசி, திருவோணம் மகர ராசி, சதயம் கும்பராசி, உத்திரட்டாதி Meena Rasi. 7 பொருத்தங்கள். கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசி, பூசம் கடகராசி, பூராடம் தனுசு ராசி. 6 பொருத்தங்கள். கார்த்திகை 2, 3 4ஆம் பாதம் ரிஷபராசி, புனர்பூசம் 1, 2 3ஆம் பாதம் மிதுன ராசி, ஹஸ்தம் கன்னிராசி. ரேவதி நட்சத்திரம் Meena Rasi பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ரேவதி நட்சத்திரம் Meena Rasi பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் 6வது ராசியான சிம்மமும் 8வது ராசியான துலாமும். நன்றி, வணக்கம்.